ATM.
சரி
அவங்களே எனக்கு வந்து ஃப்ரான்ச்சைஸி கொடுத்துருக்காங்கல்ல.
சார், அது வேற. அதில் என்ன இன்கம் வருது உங்களுக்கு?
இதெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லைங்க சார்.
இல்லை, அதான் எவ்வளோ வருங்க மாதம்?
ஒரு மாதத்துல ஒரு 2000க்குள்ளே வரும்.
மாதம் 2000 ரூபா கிடைக்குதா?
ஆமாம். ஏங்க சார்?
இல்லை, எவ்வளோ செலவு பண்ணீங்க? அவங்களே ஃப்ரீயாக வச்சு கொடுத்தாங்களா? எவ்வளோ செலவு பண்ணீங்க?
இல்லைங்க சார், 3 லட்ச ரூபா டெபாசிட் கட்டணும்.
சரி.
அந்த டெபாசிட் கட்டின உடனே மிஷின் கொண்டு வந்து எரெக்ட் பண்ணுவாங்க.
ம்
வந்து நான் டெய்லி பேங்க்கில் அவங்ககிட்ட இருந்து இமெயில் வரும்.
ம்
நான் டெய்லி பேங்க்கில் போய் அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து இதில் மிஷினில் வைக்கணும்.
ஓகே. வெறும் 2000 ரூபாயை வச்சு எப்படி நீங்கள் அப்புறம் டெய்லியும் 2000 சொல்கிறீங்களா, மாசமா?
மாதம் சார்.
இல்லை சார், மாதம் 2000 ரூபான்னா எப்படி சார் கட்டுப்படி ஆகும்? 3 லட்ச ரூபாய்க்கு வட்டி என்ன?
3 லட்சம் மாத்திரம் இல்லை, அந்த ஏடிஎம் ரூமு, கரண்ட்டு எல்லாம் இருக்குல்லங்க சார்.
ஆ
கிட்டத்தட்ட 8 லட்ச ரூபா செலவாயிடுச்சுங்க சார். அது எனக்கு
சரி, 8 லட்ச ரூபா செலவு பண்ணி மாதம் 2000 ரூபாங்கிறீங்க. எப்போ வச்சிங்க? இன்க்ரீஸ் ஆகலையா?
இப்போ தான் வச்சேன் சார். ஒரு மாதம் தான் ஆச்சு.
2000 ரூபாங்கிறது ரொம்ப லோவஸ்ட் இன்கம்மாக இருக்குது சார். வட்டி கூட
ஆனால் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா 45,000, 60,000, 70,000 வரும்னு போடுவாங்க.
அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. நான் இதுதான் நிறைய பாருங்க, என்னோட வீடியோவில் கூட முன்னாடிலாம் சொல்லியிருப்பேன் பாருங்க. அதெல்லாம் பெரிய இன்கம் கிடையாது. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் லாக் பண்ணிவிடும்.
ம்.
இப்போ வேணான்னு சொன்னீங்கன்னா அந்த மிஷினை அவங்க எடுத்துக்க மாட்டாங்க, வேற எங்கேயாவது மாற்றி.
வேணாம்னு சொன்னால் 1 லட்ச ரூபா கழிச்சிட்டு தான் கொடுப்போம் பாக்கி.
இப்போ வேணான்னு சொன்னீங்கன்னா 1 லட்ச ரூபா கழிச்சிட்டு தான் கொடுப்பாங்க. அதை வேற பக்கம் மாற்றி விடுவாங்க மறுபடியும்.
ஆ, மாற்றி விட்ருவாங்க. அதையே வேறு பக்கம் மாற்றிடுவாங்க.
சார், இந்த மிஷினுக்கெல்லாம் வேக்கன்சி இருந்தது சார், இப்போ இல்லை. அதெல்லாம் 2000 to 2010 வரைக்கும் இருந்துச்சு.
சரிங்க சார், அது எப்படியும் நாசமாக போகட்டும் சார். நம்ம இதை என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள் சார்.
சரிங்க சார், இதில் வந்து நீங்கள் எவ்வளோ இன்கம் ஏர்ன் பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லிடுறேன்.
ம்.
உங்களுடைய இன்கம் ஏர்ன் பண்ணுறதுக்கு இதில் வந்து 4 காரணங்கள் இருக்குது நம்மளதுல.
சொல்லுங்கள் சார்.
ஃபர்ஸ்ட் ஒன், எதுவுமே இந்த மாதிரி டெபாசிட் கட்டணும், 3 லட்ச ரூபா செலவு பண்ணணும், 8 லட்ச ரூபா செலவு பண்ணணும், எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
சரி.
ஒரே ஒரு 3000 ரூபாய்க்கு ஒரே ஒரு ரேகை வைக்கிற மிஷின் தான் வாங்க போகிறோம், அவ்வளோதான்.
சரி, ஓகே. 3000 நல்ல மிஷின் சார் அது. இல்லை மந்த்ரா கிந்திராங்கிறாங்களே என்னவோ.
மந்திரா கம்பெனி தான் சார் இருக்கிறதுல மந்திரா தான் பெஸ்ட்டாக இருக்கும் நமக்கு.
சரி
ஏன்னா ரிப்பேர்னா அதுதான் கம்பெனிக்கு அனுப்பி அவங்க சரி பண்ணி தரக்கூடிய அளவில் இருக்குது. மற்ற கம்பெனிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் யூஸ் மாதிரி தான் இருக்குது, சர்வீஸ் கிடையாது சரியா.
சரி சரி சரி, ஓகே.
அதுதான் வந்து இதாக இருக்குது. ஒன்று பேசிக்கு நீங்கள் ஹை லைட்டு மிஷின் வேணும்னா 8000 ரூபா 15,000 ரூபா அந்த லெவலுக்கு போகும். ப்ளூடூத்லேயே வேணும்னா
அதுவும் ரிப்பேர் ஆனால் இது மாதிரி அனுப்பிச்சு தானங்க ஆகணும்.
அது மாதிரி ஸ்டார்டிங்கில் வேணாம். அப்புறம் ஏற்கனவே நீங்கள் பெரிய ஏடிஎம்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிங்களா அந்த மாதிரி ஆகிடும்.
ஆமாம்.
நான் என்ன சொல்கிறேன்னா 3000 ரூபாய்க்கு ஒரு மிஷினை வாங்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க.
சரி
இதுக்கு என்ன தேவைன்னா வெறும் 10,000 ரூபா கையில் இருந்தால் போதும்.
சரி
அதுவும் ரொட்டேஷனுக்கு தான், யாருக்கும் கொடுக்க தேவையில்ல, டெபாசிட் கட்ட தேவையில்ல, நீங்கள் டெய்லி பேங்க்கு போய் பணம் எடுத்துகிட்டு வந்து லோடு பண்ண தேவையில்ல, எதுவுமே கிடையாது.
சரி சரி.
ஏடிஎம் கார்டு எடுக்க வராங்க அப்படின்னா உங்கள் கால்குலேட்டர் மாதிரி உங்ககிட்ட ஒரு மிஷின் இருக்கும்.
ஆ சரி
அந்த மிஷினில் ஏடிஎம் கார்டை சொருவிட்டு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு போட்டு பின் நம்பர் போட்டிங்கன்னா நம்ம அக்கௌண்ட்டுக்கு உடனே வந்துடும், எவ்வளோ அமௌண்ட்டோ அவ்வளோ.
சரி. அந்த ஏடிஎம் கார்டு சொல்லுகிற மிஷின் வாங்கணுமில்லைங்க சார்?
ஆமாம் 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 ஆமாம், அந்த மிஷினும் வாங்கணும். நான் முன்னாடி ரேகை வைக்கிற மிஷின் மந்திரா சொன்னது வந்து ஏடிஎம் கார்டு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு ரேகை வச்சு எடுக்கலாம்.
சரி
ஏடிஎம் கார்டு இருக்குதுங்கிறவங்களுக்கு அந்த ஏடிஎம் கார்டு ஸ்வைப் பண்ணி எடுக்கலாம். அந்த மிஷின் வந்து 2000லேருந்து 2500 வரும், அவ்வளோதான்.
சரி சரி
பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது. மொத்தமாகவே ஒரு 6000 7000க்குள்ளே தான் வரும் இந்த மிஷினோட விலையே.
சரி
அதுவுமே பிகினிங்கில் வந்து நீங்கள் இந்த மிஷினை வச்சே எடுக்கலாம், அந்த ரேகை வைக்கிற மிஷினை வச்சே மூவ் பண்ணலாம்.
சரி. ஆதார் மூலம் பணம் எடுத்து தரப்படும்னு ஒரு ஒரு பிரிண்ட் அவுட் போட்டுடலாமில்லைங்க?
பேனர் போர்டும் நாங்களே கொடுக்குறோம், ட்ரைனிங் கொடுக்குறோம்.
சரி.
வெறும் 10,000 ரூபா வச்சுக்கிட்டு ரொட்டேஷன் பண்ணுங்க. ரொட்டேஷன் மீன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கையில் கேஷ் இருக்குது, 10,000 ரூபா வச்சுக்கிட்டீங்க,
ம். சரி.
பணம் எடுக்க வரவங்களுக்கு அவங்க கார்டை ஸ்வைப் பண்ணிட்டு அல்லது ஆதார் நம்பர் போட, ஆதாரில் வந்தாங்கன்னா ஆதார் நம்பரை போட்டு.
ம். இல்லை, ஸ்வைப் பண்ணுறதுனா பக்கத்தில் மிஷின் கூட போயிடுவாங்கல்ல. இப்போ ஆதார் மூலம் பணம் எடுக்கிறதுக்கு மாத்திரம் நம்ம வச்சுக்கலான்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே சொல்கிறேன் நான். நீங்கள் ரெண்டு ஆப்ஷனுமே பண்ணலாம். நீங்கள் ஆதாரில் மட்டும் ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
சரி.
நீங்கள் அந்த மிஷினில் 2000 ரூபா இன்கம் வருதுங்கிறீங்க, 8 லட்ச ரூபா செலவு பண்ணி.
ஆமாம்.
இதில் மாதம் 10,000 ரூபாயிலிருந்து 15,000 ரூபா கண்டிப்பாக ஒரு 2-3 மாதத்தில் உங்களுக்கு இன்க்ரீஸ் கிடச்சிக்கும்.
எப்படிங்க சார் அது வருது?
இல்லை அதுதான் உங்களுக்கு வந்து பேங்க் சைட்லேருந்து உங்களுக்கு இப்போ ஒரு 1000 ரூபா ஒருத்தருக்கு பணம் எடுத்து தரீங்கன்னா 2 ரூபாயிலிருந்து 4 ரூபா வரைக்கும் கமிஷன் கொடுப்பாங்க.
ஆ. எந்த பேங்க்கில் வேணால் ஆரம்பிச்சுக்கலாங்களா நான் அக்கௌண்ட்டு?
எந்த பேங்க் வேணாலும் நீங்கள் எடுத்து கொடுக்கலாம்.
இல்லை, நான் வந்து எனக்கு அக்கௌண்ட் ஐடிபிஐயில் இருக்குது.
இல்லை அதெல்லாம் வச்சுக்கலாம் அந்த பேங்குக்கும். இல்லை உங்களுக்கு வந்து நாங்கள் ஃபினோ பேங்க் சைட்லேருந்து ஒரு அக்கௌண்ட் கொடுப்போம்,
ஆ சரி சரி
அதில் தான் போடணும், அதில் தான் எடுக்கணும். பணம் உங்களுக்கு வேணும்னா உங்கள் ஐடிபிஐக்கு மாற்றி எடுத்துக்கலாம், அதுலேயே மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
சரி.
இந்த மாதிரி எல்லா சர்வீசஸுமே பண்ணிக்கலாம். சிஎம்எஸ் இந்த மாதிரி நிறைய இருக்குது சார். அதெல்லாம் நீங்கள் மாதம் 50,000 ரூபா வரைக்கும் இன்கம் ஏர்ன் பண்ண முடியும்.
ம் ம்
நான் சொல்கிறது என்னென்னா எந்த டார்கெட்டும் கிடையாது.
ம்
மாதம் ஆனால் இப்போ நீங்கள் கட்டுற மாதிரி வாடகை கட்டணும், கரண்ட் பில்லு கட்டணும், பணம் வாங்கி எடுத்து வந்து லோடு பண்ணணும், அப்படி இப்படின்னு எந்த மன உளைச்சலும் எதுவும் கிடையாது.
ம் ம். அந்த எட்டிக்காரன் ஒரு மிஷின் விட்ருக்காங்க சார். அவன் வந்து 800 டிரான்சாக்ஷன் காமிக்கலைன்னா எவ்வளோ காமிக்கல அவ்வளோக்கு உனக்கு ஃபைன், அந்த பணத்தை நீ தான் கட்டணுங்கிறான்.
எந்த கம்பெனிக்காரன் விட்டுருக்கான்? எத்தனை டிரான்சாக்ஷனு
800 டிரான்சாக்ஷன் வைக்கணுமாம்மா.
எப்படி காட்டுறது? இப்போ நான் மிஷின் இப்போ நீங்கள் வைக்கிறீங்க, நீங்கள் எங்கே போய் காட்டுவீங்க? நீங்களே கார்டு போட்டு போட்டு எத்தனை டிரான்சாக்ஷன் காட்ட முடியுமா?
800ன்னு எழுதி கேட்கலாங்க சார்.
இல்லை, மக்கள் வரணும்ல சார். இது வந்து என்னன்னா, அதுதான் சொல்கிறேன்ல, 2000லேருந்து 2010 வரைக்கும்
ம் ம்
ஏடிஎம் வந்த காலத்தில் வந்து ஏடிஎம் இல்லாத ஊர்ல எல்லாம் வைக்கும்போது மக்களுக்கு பயன்பட்டது.
சரி.
இப்போ வந்து மூளை மூளையா அந்த ஆதார் மூலமா ரேகை வச்சு பணம் எடுத்து கொடுக்குறது கடைக்கு கடை இருக்குது.
ஆமாம்.
அதே மாதிரி ஏடிஎம் கார்டு ஸ்வைப் பண்றதும் கடைக்கு கடை இருக்குது.
சரி.
இப்போ வந்து செல்ஃப் எடுக்காது சார் இந்த மிஷின். இப்போ வந்து உபயோகம் கிடையாது. அவன் சும்மா அவன் ரெடி பண்ண மிஷின் எல்லாம் சேல் பண்றதுக்கோசரம் நீங்க 50,000 சம்பாதிக்கலாம், 60,000 சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஆசை வார்த்தை கூறி விற்கிறது தான் அந்த மிஷினை.
ஆமாங்க சார், அது உண்மைதான்.
இப்போ பாருங்க, நீங்க 8 லட்ச ரூபாயை போட்டுவிட்டு திரும்ப வெளியே வரும்போது, நீங்க வெளியே வரும்போது எனக்கு ஒரு பேட்டி கொடுங்க.
ஆ
வெளியே வரும்போது பெரிய இன்கமோடயே வர முடியாது. நீங்க ஒரு பெரிய அமௌண்ட்டை விட்டுட்டு தான் வர மாதிரி சூழல் இருக்கு.
ஆமாம் ஆமாம், இழந்துட்டு தான் வரணும் சார். இழப்பு தான் அது.
அதை தான் சொல்றேன். அது இல்லாம மன உளைச்சல், என்னடா போட்டு இவ்வளவு நாள் ஆச்சு இப்படி ஆயிடுச்சுங்கிற மன உளைச்சல் வர ஆரம்பிச்சிடும்.
ஆமாம். ஆனால் என்னங்க சார், அந்த ஏரியாவில் இருக்கவங்கெல்லாம் ஏடிஎம் வந்து பணம் எடுக்கிறதுக்கு வர்றாங்க. பக்கமாக இருக்குது, நாங்கள் இந்த மெயின் ரோட்டுக்கு போக வேண்டியதில்லை அப்படின்னு வர்றாங்க.
ம்.
அவ்வளோதான்.
இல்ல அதுதான் சொல்றேன். அந்த நாம எவ்வளவு டிரான்சாக்ஷன் வருங்கிறத நம்மளால அந்த இடத்த வச்சு கணிக்க முடியாது.
முடியாது முடியாது, முடியவே முடியாது.
800 பண்ணணும் அப்படின்னு அவன் டார்கெட் கொடுக்கும்போது வந்து நமக்கு சிரமம் தானே ஏற்படும்.
ஆமாம் சார், நான் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் எனக்கு சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஃபினோ ப்ரமோட் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாங்க சார். இந்த மாதிரி எல்லாம் ஒருத்தர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காருன்னு சொல்லி.
இதை நான் வந்து இதை வந்து இது இதனோட பேட்டியை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் வந்து 2 மிஷின் வச்சிருக்காரு.
ஆ
அவர் துல்லியமா சொன்னாரு. அவர் எப்ப வச்சாருன்னா, அவர் 5 வருஷத்துக்கு முன்னாடி வச்சாரு.
சரி.
கிராமங்கள்ல கொண்டு போய் வச்சு அவர் அந்த 2 மிஷின் வச்சவர் என்கிட்ட அந்த ஃபினோ பேங்க் ஐடி வாங்க வந்தாரு.
ஓ சரி, இப்போ நான் மாதிரி.
என்ன சார் அந்த பெரிய மிஷின் வச்சிருக்கீங்க, இந்த ஐடி விரும்புறீங்களா, என்ன ரீசன் அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை சார் அந்த மிஷின்ல வந்து பாத்தீங்கன்னா மாசம் ஒரு 20,000 ரூபாய் இன்கம் வருதுன்னா
ம் ஆ
கரண்ட் பில்லு, நெட்டு பில்லு இது எல்லாமே போக ஒரு 8,000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபா தான் மீதி கிடைக்குது.
ஆமாம்.
அதனோட இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன அதே 8 லட்ச ரூபா தான் சொன்னாரு.
பார்த்தீங்களா, இப்போ மிஷின் எரெக்ட் பண்ண வந்த இன்ஜினியர் கேட்டார், ஏன் சார் நீங்கள் எனத்துக்கு இதை வைக்கிறீங்க, பொழுதுபோக்குக்கா அப்படின்னு கேட்டாருங்க சார். அவர்
சூப்பர் சூப்பர். அவரு அப்படியே சைட்ல சொல்லியிருக்காரு.
நல்லவர் போடுறதுக்கு அப்படி கேட்டார் என்கிட்ட.
இல்ல உண்மையும் அதுதான் சார். நான் 2 வருஷத்துக்கு முன்னாடியே கேட்கும் போது அவர் அப்படிதான் சொன்னார் சார், அது வந்து எங்களுக்கு பெரிய இன்கம் கிடையாது,
ம்
ஏதோ வாங்கிட்டேன் வச்சுட்டேங்கிறதுனால வண்டி ஓடிக்கிட்டு இருக்குது சார், வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் வந்து யாருக்காவது வேணும்னா சொல்லுங்க, புது மிஷின் யாரும் வாங்கிட போறாங்க,
ஆ
3 லட்ச ரூபாய்க்கு பதிலாக 1,25,000 கொடுக்க சொல்லுங்க. நான் ஃப்ரெண்டு ஒருத்தர் வச்சு ஓடவே இல்லை.
சரி.
அவர் எனக்கு 1,75,000 நஷ்டம்னாலும் பரவாயில்ல, 1,25,000க்கே கொடுக்குறேங்கிறாரு. எனக்கு எல்லாம் உள்ளதும் எல்லாமே போயிடும் போல் இருக்கு, அதனால இதையாவது கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு சார். அதனால சொல்லுங்க, வேணா யாராவது கேட்டால் மாற்றி விட்றான்னாரு மிஷினை.
சரி.
அவ்வளோ டேஞ்சர் இருக்கு. அது நம்ம ஆளுங்க சொன்னா கேட்க மாட்டாங்க சார். இது அட்வர்டைஸ்மெண்ட்டு அவங்க.
அதான் சார் நான் உங்களுக்கு வந்து சொல்லுவாங்கல்ல, ரத்த சாட்சின்னு சொல்லி, அதுபோல் ரத்த சாட்சியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்குது அப்படின்னு.
உண்மைதான் சார். இது அதான் நான் விசாரிப்பேன். நான் அவுட்டரில் ஃபீல்டில் போகிறவங்களை எல்லாத்தையும் விசாரிப்பேன்.
ஆ
அது இந்த விசாரித்து இந்த தகவலை நான் 2 வருஷத்துக்கு முன்னாடியே பதிவு பண்ணியிருக்கேன் யூடியூப்ல.
சரி.
இதனோட இன்கம் இவ்வளவு தான், நம்ம 12,000 ரூபா ஒர்த்துக்கு கிடையாது. அது வந்து இப்போ நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. 2010 அந்த ஏடிஎம் மிஷினை பேங்கெல்லாம் வைக்க ஆரம்பிச்சாங்களா, அப்போ வச்சிருந்தா இது லாபம் தான்.
ஆமாம்.
இப்போ வந்து நம்ம கடைக்கு கடை ஆதாரில் ரேகை வச்சு பணம் எடுக்கிறது இருக்குது, ஏடிஎம் மிஷின் இருக்குது. இப்போ வச்சிங்கன்னா லாபம் வராது, யாரும் வைக்காதீங்க, முயற்சி பண்ணாதீங்கன்னு சொல்லிடுவேன் நான்.
இப்போ நான் வெறும் ஆதார் மிஷின் மாத்திரம் வாங்கி வச்சுட்டு ஆதார் பணம் எடுத்து கொடுத்துடலாம் இல்லைங்களா?
இவ்வளவு தான் சார். ஆதார் மிஷின் வாங்கிட்டு உங்கள் மொபைலில் கனெக்ட் பண்ணி நான் சொல்லிக் கொடுக்க சொல்கிறேன்.
ஆ
அதை மட்டும் வச்சு எடுங்க சார். மாதம் 10,000லேருந்து 15,000 ரூபா உங்களுக்கு இன்கம் தரேன். இதில் வந்து எந்த வித டார்கெட்டும் கிடையாது. அவன் சொல்கிற மாதிரி டிரான்சாக்ஷன் இத்தனை பண்ணுங்க அது மாதிரி எதுவுமே கிடையாது.
ம்
உங்களுக்கு நீங்கள் 1000 ரூபா 10,000 ரூபா கையில் வச்சுருக்கிறீங்கன்னா இப்போ இந்த 10 பேர் வந்து இப்போ ஒருத்தர் 10,000 எடுத்தாலும் சரி, 10 பேர் எடுத்தாலும் சரி, எடுத்துட்டு மறுபடியும் அந்த காசை ஐடிபியில் எடுத்துக்கோங்க.
ம்
ரிட்டர்னு
சரி.
எடுத்துக்கிட்டு வந்துட்டு மறுபடியும் அந்த 10,000 வச்சே ரொட்டேஷன் பண்ணுங்க.
ரைட்டு.
எந்த டெபாசிட்டும் கிடையாது. இது வந்து 100% உங்களுக்கு எந்த விதத்துலையும் நஷ்டப்படுத்தாது. வேணாம்னா நாளைக்கு அந்த மிஷினை மட்டும் இன்னொருத்தருக்கு யாருக்காவது